5 புயல் சின்னங்கள் இருக்கு. எப்படி பார்த்தாலும் நமக்கான வறட்சி நீங்கிறது. ரெண்டாவது அஸ்னாங்கிற ஒரு புயல் அக்டோபர் 28ல இருந்து என்ன வரும் நவம்பர் 2 வரைக்கும். இப்போ ஒரு நாள்லயே நம்ம பருவமழை ஆரம்பிச்சுட்டதா நம்ம பாமர மக்கள் விவசாயிகள் நினைச்சுக்கிட்டு வாங்க. அக்டோபர் நம்மாழ்வார் சொன்னதா சொல்றாங்க. அந்த செய்தி நம்ம கேட்கல, நம்ம நிறைய பெரியவர்கள் பேசுறாங்க. புயல்னாலதான் இனிமே மழை வரும். சீவச சுழற்சி உருவாகி அது கடலோடு இணைஞ்சி தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாகி நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாகி புயலாகி புயல் இருந்து நகரும் வேகம் 10 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் இல்ல திடீர்னு படுத்துக்கிடுச்சு 5 கிலோமீட்டர், ஐயோ வடக்கு மேற்கு மேற்கு நோக்கி நகருதுன்னு 4 நாளா சொல்லிக்கிட்டே இருந்து 16 நாள் கழிச்சு அந்த புயலுடைய தாக்கம் முடியும். இந்த 15 நாட்கள் பருவமழை நாட்களை வீணடிப்பது. அப்ப இந்த வணக்கம். பருவமழை முன்னோட்டம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கடந்த 5 ஆண்டுகளா. அதனால நம்ம விவசாயிகள் நிறைய பயன்பெற்றிருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு தான் நம்ம இந்த வருஷமும் கொடுக்குறோம். பருவமழை இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா வறட்சியும் இல்லை செழிப்பும் இல்லை. என்னைக்குமே நம்ம சொல்லிடுவோம். போன வருஷம் என்ன சொன்னோம்? அழிவுன்னு சொன்னோம், வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. இந்த தடவை என்ன சொல்றோம்? வறட்சியும் இல்லை செழிப்பும் இல்லைன்னு சொல்றோம். நீங்களா இருக்கு, நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல எல்லாம் மழை இல்லை. எப்படி நீங்க பூ விடுற நேரத்துல பிஞ்சு விடுற நேரத்துல மழையை எதிர்பார்ப்பீங்க. மருந்து அடிக்கணும், களை மருந்து அடிக்கணும், அப்ப மழையை எதிர்பார்ப்பீங்க. பூ மருந்து அடிக்கணும், அப்ப மழையை எதிர்பார்ப்பீங்க. உரம் வைக்கணும், உப்பு வைக்கணும், அந்த நேரத்துல நீங்க களை எடுத்து முடிச்ச உடனே ஒரு தண்ணி பாஞ்சா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. இதெல்லாம் உங்க தோட்டத்துல தண்ணி பாய்ச்சக்கூடிய வசதி இருந்துச்சுன்னா, உங்க கிணத்துல இன்னமும் தண்ணி இருக்கு, இந்த பருவமழை மூலமா தான் இன்னொரு தண்ணி மேல வரணும் அப்படின்லாம் இல்லாம இருக்கு அப்படின்னா நீங்க பண்ணலாம். அப்போ 5 புயல் சின்னங்கள் இருக்கு. எப்படி பார்த்தாலும் நமக்கான வறட்சி நீங்கிறது. ரெண்டாவது
இந்த நம்ம மழையை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பிரிச்சு இதுல வந்து ஒரு 5 புயல் சின்னங்கள் உருவாகும்னு சொல்லியிருக்கீங்க. அது எந்தெந்த தேதியில உருவாகும், என்னென்ன புயல் வந்து உருவாகுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
வெரி குட், இது நல்ல கேள்வி. ஏன்னா இதுதான் நம்ம முதல்ல சொல்ல வேண்டிய விஷயம். அக்டோபர் 15ல ஒரு சுழற்சி உருவாகி 18ல தாழ்வு நிலையா மாறி அது வந்து நம்ம வடகிழக்கு பருவமழையை துவக்குது. அது வரைக்கும் கிழக்கு காத்து தெற்கு காத்துன்னு வந்தது வடகிழக்கு காத்தா மாறுது. அப்போ அக்டோபர் 15ல ஆரம்பிச்சு சுழற்சி மழை பெஞ்சிட்டு இருக்கும் பொழுது அடுத்த சுழற்சி அக்டோபர் 28 வழக்கு 2 வாரத்துக்கு முந்தையே ஆரம்பிக்குது. அக்டோபர் 15ங்கிறது முந்தையே ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னால இப்போ வெப்பச்சலன இடிமழை வேற இருக்கு அக்டோபர் 4ல இருந்து 10, 14 வரைக்கும். அப்போ அக்டோபர் 4லயே நம்ம பருவமழை ஆரம்பிச்சுட்டதா நம்ம பாமர மக்கள் விவசாயிகள் நினைச்சுக்கிட்டு வாங்க. அக்டோபர் 15ல ஆரம்பிச்சா அடுத்த அக்டோபர் 28ல இருந்து நவம்பர் 2 காலகட்டத்துக்குள்ள புயல், வலிமையான புயல் ஒண்ணு இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அஸ்னாங்கிற ஒரு புயல் அக்டோபர் 28ல இருந்து என்ன வரும் நவம்பர் 2 வரைக்கும். இந்த காலகட்டத்துல நான் சொன்ன மாதிரி மக்காசோளம் போட்டுட்டு உளுந்து விதைச்சிட்டு எனக்கு மழை இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் வரும். எப்படின்னா, இது வந்து பொதுவா புயல் வந்து வங்கக்கடல்ல உருவாகி அந்த புயல் எப்படியெல்லாம் பயணிக்கும்னு சொல்லுவாங்களேன். ஒரு சுழற்சியை பயணிச்சாலுமே வடக்கு வடமேற்கா தான் நகரும். இப்ப நீங்க வங்கக்கடல்ல, மத்திய வங்கக்கடல்ல ஒரு சுழற்சி உருவாச்சுன்னா அது தாழ்வு பகுதியா மாறி வடக்கு வடமேற்கு மண்டலம் புயல்னு ஆரம்பிச்சு வடக்கு வடமேற்குன்னு போதும். இப்ப நாகப்பட்டினம் கிழக்கு வச்சுக்கோங்க, வடக்காணிக்கு பயணிக்குது. இப்ப வடக்கு இருந்து இன்னும் கொஞ்சம் மேற்கா பயணிக்குது. அப்போ மயிலாடுதுறை இந்த மாதிரி ஏரியாவில் மழை ஆரம்பிக்குன்னு வைங்க, மயிலாடுதுறை, கடலூர், அதை தாண்டி புதுச்சேரியெல்லாம் தாண்டி திருப்பி வடக்கு பயணிக்கும், திருப்பி வட மேற்கா பயணிக்கும். மேற்கா பயணிச்சா அப்போ சென்னை ஒட்டி வருது. அதுக்கு சென்னைக்கு இணையா பயணிச்சுட்டே இருக்கும்போது திரும்ப வடக்கு பயணிக்கு, மேற்கு பயணிக்குது, வடக்கு வடமேற்கா. அப்போ ஆந்திரா. இப்போ சென்னை, ஆந்திரா, மயிலாடுதுறை, புதுச்சேரி, நாகப்பட்டினம் இந்த இடத்துல மழை இருக்கும். கடுமையான வெள்ளப்பெருக்கு கூட இருக்கலாம், சேதங்கள் இருக்கலாம், காற்று அதிகமா இருக்கலாம். இதெல்லாம் புயலுடைய தாக்கங்கள். இந்த நேரத்துல என்ன நடக்கும்னா, நம்ம தென்பகுதி, மேற்கு பகுதி இங்கெல்லாம் உங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இல்லாம இருக்கும். ஏன்? ஒட்டுமொத்த காற்றும் எங்க போயிருச்சு? நம்ம கல்யாண வீடுல பொண்ணு அழைச்சு போயிருக்கு, கொண்டை விட்டுட்டு திருப்பி வருவாங்கல்ல, அது மாதிரி இந்த புயல் போய் சென்னையோ ஆந்திராவையோ கடந்து அந்த புயல் எல்லாம் களைஞ்சி அது ஒரு மெலிந்த காற்று சுழற்சியா மாறி மொத்தமா களைஞ்சி செயலிழந்ததுக்கு பிறகு காத்துக்குள்ள திரும்ப வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திரும்ப அடுத்த சுழற்சியோ, அடுத்த வெப்பச்சலன இடிமலையோ, அடுத்து ரெண்டு காற்று சந்திக்குதோ, மேற்கு காத்து கிழக்கு காத்து வடகிழக்கு காத்து வடமேற்கு காத்து ஏதோ ஒரு சந்திக்குதோ அந்த மழை பெய்யும். அப்ப இந்த இடைப்பட்ட புயல் போகும்போது என்ன நடக்கும்? உங்களுக்கு மழை இல்லாம போகும். இதனாலதான் சொல்றேன், மழையை நம்பி மட்டுமே நீங்க அடிக்கடி தண்ணி பாய்ச்சணுங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய பயிர்கள் உங்களுக்கு செழிப்பை கொடுக்காது. தண்ணி பாசனம் உள்ளவங்க பண்ணலாம். இது ஒரு புயல். இது இந்த அக்டோபர் 28ல இருந்து நவம்பர் 2 சொன்னோமா? இப்ப நவம்பர் 7, நவம்பர் 4ல ஆரம்பிச்சு நவம்பர் 7 வரைக்கும் ஒரு சுழற்சி இருக்கு. அந்த சுழற்சி நமக்கு எல்லாருக்குமே செழிப்பை தரும்னு நான் நம்புறேன். என்ன காரணம்னா, இது குமரிக்கடல், அரபிக்கடல் இந்த பகுதியில ஒரு சுழற்சி உருவாச்சுன்னா நமக்கு கிழக்கு காத்து வடகிழக்கு காத்து ஆரம்பிச்சுதான் நம்ம பருவமழை தான் ஆரம்பிச்சிருச்சே. அப்ப அந்த காத்தை நல்லா இழுக்கும், ஈரப்பதத்தை நல்லா இழுக்கும். அப்ப நம்ம எல்லா பகுதிக்குமே மழையை எதிர்பார்க்கலாம். இது ஒரு செழிப்பான நேரம்னு நம்ம சொல்லலாம். நவம்பர் 2 டு நவம்பர் 7 காலகட்டம், நவம்பர் 4 டு 7 காலகட்டம். அப்புறம் நவம்பர் 7க்கு பிறகு 14க்குள்ள இன்னொரு சுழற்சி வரும். இது இப்ப மூணாவது புயல் சின்னம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். புயல் சின்னத்துக்கும் புயலுக்கு என்ன வித்தியாசம்னா, நான் புயல் சொன்னது 69 கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி 70 கிலோமீட்டர் தொட்டுச்சுன்னா அதுக்கு பேரு புயல்னு பேர் வச்சிருவாங்க. அதுக்கு நான் அஸ்னான்னு ஒரு பேரை வச்சுட்டேன். அடுத்த புயல் எப்போ வருது அப்படிங்கிற வச்சு நான் அடுத்த புயல் பேரை சொல்றேன். அதுக்கு நடுவுல புயல் சின்னம்னா என்ன அப்படின்னா, ஒரு சுழற்சி உருவாகி கடலோட இணைஞ்சு தாழ்வு நிலையா மாறினாலும் சரி, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அப்புறமா தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், இதெல்லாமே புயல் சின்னங்கள்னு பேரு. புயல் சின்னம் உருவாக வாய்ப்பு இருக்கு, புயல் சின்னம் உருவாக வாய்ப்பு இருக்குன்னா நம்ம புயல் உருவாகுதாம்னு நினைச்சிடக்கூடாது. அது புயல் கிடையாது. புயல் சின்னம்ங்கிறது அதுக்கு முந்தைய படிநிலைன்னு வச்சுக்கலாம். அது வரைக்கும் இப்ப 3 சின்னங்கள். நாலாவது நவம்பர் 27 டிசம்பர் 2 இந்த தேதியில ஒரு புயல் உருவாகும். இந்த தேதியில போன தடவை மிக்ஜம் புயல் உருவாகி சென்னையை தாக்குச்சு. பயங்கரமா 2 நாள் 3 நாள் வந்து எப்ப மழை நிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல ஒரு புயல் இருக்கு. என்னுடைய அனுபவத்தில் நான் கற்ற இந்த வானிலை அறிவியல்ல என்னன்னா, புயல் பொறுத்த வரைக்கும் ஆதிக்கத்தை நம்ம எதுக்குறோம் என்னைக்குமே. அது ஒரு ஆதிக்கம் பண்ணும். இப்ப ஒண்ணும் இல்லை, மிச்சம் புயல்னா சென்னையை தாக்குச்சு, நடுவுல 22 மாவட்டம் வறட்சி. இப்ப நமக்கு தென் மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு வந்துச்சுன்னா அதுக்கு வடக்கு இருக்கிற எல்லாமே வறட்சி. இது மாதிரியான புயல்கள் வரும் பொழுது வந்து நிச்சயமா அது புயல்கள்ங்கிறத விட அதுக்கு முந்தைய படிநிலையில இருக்கிற ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் இருக்குல்ல, அது வந்து வலிமையான விஷயம்தான். அதையே நம்ம எதுக்குறோம். எந்த ஒரு வலிமையான அதிகாரம் சர்வாதிகாரத்தையும் நம்ம எதுக்குறோம். அந்த வகையில பார்த்தா இந்த புயல் வந்து நமக்கு தீமை தான். இது வந்து என்ன செய்யும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 புயல் வந்துச்சுன்னா ஆடு மாட்டை வித்துட்டே நீ போயிடணும்னு அர்த்தம். ஒரு புயல் 15 நாளைக்கு உனக்கு இல்லாம ஆக்கிரும். அது எந்த இடத்துல தோன்றுது, எந்த இடத்துல போய் தாக்குதுன்னு சொல்லும் போது ஹெலிகாப்டர்ல இருந்து சாப்பாடு ஓடுற அளவுக்கு வெள்ளப்பெருக்கு கூட கொடுக்கலாம். அது உன் இடத்துல தோன்றுனா, உன்னை விட்டுட்டு 4 மாவட்டத்துக்கு தோன்றுதுன்னா எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க, மீதி இருக்கிற எல்லா மாவட்டமும். அப்ப அந்த இடத்துல புயலின் தீமை நமக்கு அது தேவையில்லை. பருவமழை நாட்களை வீணடிக்கிற இந்த புயல் வராம இருக்கிற வரைக்கும் அது பருவமழை காலம்னு நம்ம கொண்டாடவே முடியாது. சொல்றது டானா புயல். நவம்பர் 27 டிசம்பர் 2க்குள்ள ஒரு டானா புயல். அதன் பிறகு இப்ப 4 புயல் சின்னம் நம்ம சொல்லிட்டோம், அதுல 2 புயலே சொல்லிட்டோம். அடுத்து வரக்கூடிய இனி அதுக்கு அடுத்தான புயல் உருவாகிறதுக்கு சங்கடம், வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, இமயமலை குளிர் வந்து நமக்கு எங்க வந்தோம் உங்களுக்கு தெரியும், மார்கழி பனி வந்துருச்சும்பாங்கல்ல. அப்போ இமயமலை குளிர் எங்க வரைக்கும் வந்துருச்சு? மத்திய மாவட்டத்தை தாண்டி வந்துடும். மத்திய மாவட்டத்தை தாண்டி வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து புயல் சின்னங்கள் உருவாகிறதெல்லாம் எங்க உருவாகணும்? இலங்கை, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடல், இப்படி பயணிக்கக்கூடிய பாதையில தான் போகும். அதனால அதுல புயல் வலிமை கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. கடல் வெப்பநிலை அந்த அளவுக்கு இருக்கான்னு சொல்ல முடியாது. உயர் அழுத்தம்னு சொல்லக்கூடிய அந்த கடிகார சுழற்சியில சுத்துறதுக்கு போல எதிர் சுழற்சியில சுத்தும். அப்படி சுத்தும் போது அது உயர் அழுத்தம்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த உயர் அழுத்தம் வந்துச்சுன்னா அது பனி, இது நசுக்க பார்க்கும். அப்போ வந்து அது புயல் வராது. ஆனால் இந்த நேரத்துல உங்களுக்கு செழிப்பு இல்லைங்கிற ஒரு வார்த்தைக்கு வரையறை இதுலயும் எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல அறுவடை நீங்க வந்திருப்பீங்க. ஏன்னா புரட்டாசி 12 தான் விதைக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். இந்த தடவை முன்கூட்டியே விதைக்கிறதுனால கிறிஸ்துமஸுக்கு முன்னாலேயே உங்களுக்கு அறுவடை காலகட்டத்தை தொடுறீங்க, கிறிஸ்துமஸ் தாண்டி. அப்ப அந்த நேரங்கள்ல வடக்க எங்கேயுமே மழை போக வாய்ப்பே இல்லை. என்ன சுழற்சி வந்தாலும் தென் மாவட்டங்களை தாண்டி போகாது. அப்போ அந்த நேரத்துல அறுவடை பாதிக்கும். அப்ப இதுல செழிப்பு இல்லைங்கிறதுக்கு இந்த விஷயத்தையும் கணக்குல எடுத்துக்கணும் அறுவடை நேரங்கள்ல. இது போக இதுல 4 புயல் சின்னம் 5 புயல் சின்னம் உங்களுக்கு சொல்லியிருப்போம். ஜனவரி முதல் வாரத்து வரைக்கும், ஜனவரியில வர்றதெல்லாம் குளிர்கால மனநிலை தான். இப்போ அக்டோபர் 1ஆம் தேதி இன்னையிலிருந்து புது வருஷம் வரைக்கும் 60 நாள் வடகிழக்கு பருவமழையில சேரும். இன்னையில இருந்து இது தென்மேற்கு பருவமழை காலம் தான், இன்னும் 15 நாள் கழிச்சு தான் நம்ம வடகிழக்கு ஆரம்பிக்குது. ஆனாலும் இன்னையில இருந்தே வடகிழக்கு பருவமழையில கணக்குல எடுத்துக்குவாங்க கவர்மெண்ட். டிசம்பர் முடிஞ்சு புது வருஷம் வரைக்கும் 60 நாள்ல உங்களுக்கு பருவமழை. அதுக்கு பின்னால வர்றது ஜனவரி 10 வரைக்கும் மழை இருந்தாலும் அது குளிர்கால மழை. அதை நம்ம பின்னால இன்னொரு வீடியோவில் பேசுவோம். ஏன்னா அது என்ன காரணம்னா புயல் வந்து நம்ம எதிர்க்க வேண்டிய விஷயத்துல வச்சிருக்கோம். நான் நம்மாழ்வார் சொன்னதா சொல்றாங்க, அந்த செய்தியை நம்ம கேட்கல. நம்ம நிறைய பெரியவர்கள் பேசுறாங்க, புயல்னாலதான் இனிமே மழை வரும், சீதோஷ நிலை மாறிடுச்சு அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க. அப்ப புயல்னாலதான் இனி மழை வரும்னா அது பருவமழை நம்மளை ஒரு ஸ்டாண்டர்டா நம்புற மாதிரி இருக்காது. அதனால புயல் தீமை தான். புயலுடைய ஒரு குணாதிசயம் என்னன்னா அது சுழற்சி உருவாகி அது கடலோடு இணைஞ்சி தாழ்வு நிலையாகி தாழ்வு பகுதியாகி நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாகி புயலாகி புயல்ல இருந்து நகரும் வேகம் 10 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் இல்ல திடீர்னு படுத்துக்கிடுச்சு 5 கிலோமீட்டர், ஐயோ வடக்கு மேற்கு மேற்கு நோக்கி நகருதுன்னு 4 நாளா சொல்லிக்கிட்டே இருந்து 16 நாள் கழிச்சு அந்த புயலுடைய தாக்கம் முடியும். இந்த 15 நாட்கள் பருவமழை நாட்களை வீணடிப்பது. அப்ப இந்த ஆதிக்கத்தை நம்ம எதுக்குறோம். அந்த புயல் வந்து 15 நாட்களை வீணடிக்கும். 3 புயல் வந்தா 45 நாட்களை வீணடிக்கும். அப்ப நீங்க உங்க ஊர்ல குடிக்க தண்ணி இருக்குமா? மாடு கண்ணெல்லாம் வச்சிருக்க முடியுமா? வளர்க்க முடியுமா? விவசாயம் பண்ண முடியுமா? மரமெல்லாம் அறுக்கக்கூடிய அளவுக்கு தென்னம்பிள்ளையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் காரணம் என்ன, ஒரு 3 புயல் வந்திருந்திருக்கும் அந்த பருவமழையில. அதனால புயல் என்றைக்குமே தீமைதான். இந்த நேரத்திலையும் நம்ம 2 வலிமையான புயல் இல்லாட்ட கூட புயலுக்கு முந்தைய ஸ்டேஜ்ல இருக்கிற ஆழ்ந்த வளிமண்டலத்தை நான் வலிமையான ஒரு புயல் சின்னம்னு நம்ம சொல்றோம். அந்த வலிமையான விஷயம் வரும்போதெல்லாம் நமக்கு தோல்வி அடையும். நீங்க பார்க்க போறீங்க. நான் நேரடியா உங்களுக்கு அப்பப்ப லைவ்ல ஆதாரங்களோட தாரேன். முன்கூட்டிய 10 நாளைக்கு முன்னாலே கூட அந்த நிகழ்வுகளை பத்தி நான் வர்ணிக்கிறேன். இதுதான் நடக்கும்னு அது நடக்கும் பாருங்க. என்ன காரணம்னா அந்த அறிவு எங்க இருந்து வருதுன்னா புயல், வலிமையான இந்த மாதிரியான சுழற்சிகள் இதெல்லாம் நமக்கு கேடுதான். பலவீனமான சுழற்சி வந்துச்சுன்னு வைங்களேன், பலவீனமான ஒரு சுழற்சி மன்னார் வளைகுடாவிலேயோ இலங்கையிலேயோ குமரி கடலையோ படுத்துக்கிடுச்சு. பலவீனம்னா என்ன அர்த்தம்? படுத்துக்கிடுச்சு, கிட்டச்சி லெவல்ல உருண்டு வருது. அப்ப என்ன ஆகும் தெரியுமா? நின்னு பெய்யுங்க. அந்த 195 சென்டிமீட்டர் மழை ஒரு இடத்துல பெஞ்சது எங்க? அந்த இடத்துல நின்னு பெய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்ப நின்னு பெஞ்சிச்சுன்னா அது பலவீனமான சுழற்சி, நகர முடியாம அங்கேயே படுத்துக்கிட்டு 2 நாளா பெய்யுது. நான் ஒரு தடவை நான் நாகப்பட்டினத்துல இருக்கும்போது 800 மில்லிமீட்டர் பெஞ்சிச்சு. நிவார் புயல்னு நினைக்கிறேன். அந்த கொரோனா காலகட்டத்துல நிவார் புயல்னு நினைக்கிறேன். கல்யாணம் வச்சிருந்தாங்க, அது குடும்பத்துக்கு மட்டும்தான், அது கொரோனா காலத்துலாம் வச்சிருந்தாங்க. நிவார் புயல் 800 மில்லிமீட்டர் பிடிச்சு. அது வரைக்கும் நாகப்பட்டினத்துல வறட்சி. அந்த பருவமழை முடிஞ்சிச்சு, இனி என்னத்த மழை பெய்ய போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது 2 நாள் 3 நாள் வச்சு செஞ்சது. இரவு பகல்லாம் கிடையாது, பேஞ்சிட்டே இருந்துச்சு, ஊத்திட்டே இருந்துச்சு. 800 மில்லிமீட்டர். என்ன காரணம்? பலவீனமான சுழற்சி, அது படுத்துக்கிச்சு.
வலிமை அடையும் போது சர்ருன்னு வந்து சர்ருன்னு போயிடும். யாருக்கோ மழை கொடுத்துட்டு எத்தனையோ பேரை ஒதுக்கிட்டு போயிடும். அப்ப ஆதிக்கம் தான். நம்ம இப்போ இந்திய லெவல்ல நம்ம பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு நிறைய இடம் ஒதுக்கீடும், குறிப்பிட்ட எல்லாருக்கும் சேர்ந்து கொஞ்சம் ஒதுக்கீடும் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால புயலின் ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப தீமையானது. பலவீனமான சுழற்சி வந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மன்னார் வளைகுடா குமரி கடல்கள்லாம் வந்துச்சுன்னா நீங்க இன்னொரு 4-5 வருஷம் கிணத்துக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது, போர்வெல்ல ரீசார்ஜ் பண்ண வேண்டிய பிரச்சனையே இருக்காது, போர் போட வேண்டிய பிரச்சனையே இருக்காது. அந்த பலவீனமான சுழற்சியை நம்ம வரவேற்போம்.
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடந்த கடைசியா வந்து செப்டம்பர் 28ஆம் தேதி மழை இருக்கும்னு சொல்லி ஒரு நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு அப்டேட் கொடுத்துருந்தீங்க.
ஆமா
அதுபடி பாத்தீங்கன்னா நமக்கு அந்த 2 நாளுமே நல்ல நம்ம பகுதிகளுக்கு வந்து ஒரு நல்ல மழை கொடுத்துருந்துச்சு.
ஆமா, அதை அக்டோபர் முன்னும் பின்னும்னு சொல்லியிருந்தோம்.
அப்புறம்
எதுக்குன்னா அது வந்து இது வந்து நம்ம பருவமழை கிடையாது, கோடமழை. கோடமலையோட குணாதிசயம் என்னன்னா, நம்ம தோட்டத்துல பெய்யும், நம்ம வீட்டுல பெய்யாது. நம்ம ஊருக்குள்ள வீடு இருக்கு, அங்க பெய்யாது, நம்ம தோட்டத்துல பெஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் நம்ம தோட்டத்துல பெய்யாது, நம்ம வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள பெய்யும். மாதிரி இருக்கும்போது 28ல இருந்து அக்டோபர் 2 வரைக்கும் மழை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம விவசாயிகளுக்கு சொல்றதுக்காக என்ன சொன்னா, நம்ம கீழக்காட்டுல இருக்கிற அந்த கரிசல் காடு மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு ஒரு 10-20 நாளைக்கு முன்னாலே சொல்லிட்டீங்கன்னா அந்த புழுதி எல்லாம் இருக்கும்போதே நாங்க மக்காச்சோளம் ஊனிடுவோம், பயிரிட்டுருவோம், பயிர் பாத்தி கட்டி ஊனிடுவோம், ஈரம் வதியாயிருச்சுன்னா நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம 21ஆம் தேதி சொன்னோம், 28ஆம் தேதி மழை உறுதியா இருக்கு அப்படின்ட்டு. அப்ப என்னாச்சுன்னா அவங்க எல்லாருமே பாத்தி கட்டி கடலை அறுவடையை நிறுத்தி வச்சுட்டு பாத்தி கட்டி இந்த பருவமழைக்கான மக்காச்சோளத்தை ஊனி முடிச்சுட்டாங்க. ஏக்கர் கணக்குல அதுல கிட்டத்தட்ட 500-600 ஏக்கர் வரைக்குமே ஊனி இருக்காங்க. அது வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னே சொல்ல போய் அந்த மழைக்கு முந்தைய அவங்க சுதாரிச்சுட்டாங்க. அதுதான் 28. அது அக்டோபர் 2 வரைக்கும் சொல்லியிருந்தோம். அக்டோபர் 2க்கு பிறகு 2 பிரேக் கொடுத்து அக்டோபர் 4ல ஆரம்பிச்சு அக்டோபர் 10 வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம பருவமழை துவங்குற அக்டோபர் 15 சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த 14 வரைக்குமே ஈரம் காய விடாம ஒரு மழை இருக்கு. ஒரு மழைன்னா எப்படி 2 மழை வச்சுக்கலாம், 3 மழை வச்சுக்கலாம், சிலருக்கு ஒரு மழை, சிலருக்கு 3 மழை, சிலருக்கு 2 மழை, இந்த மாதிரி சிலருக்கு 4 நாளுமே மழை, அந்த மாதிரியான.
இப்போ நீங்க சொல்ற அந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த பகுதிகளுக்கு வந்து இந்த மழையை கொடுக்கும்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல, இது வந்து உள் மாவட்டங்கள்ல வெப்பச்சலன இடிமலை அதிகமா கொடுக்கும். இந்த உள் மாவட்டத்துல வெப்பச்சலன இடிமலை கொடுக்கும்போது அந்த சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பத்தி சொல்லணும். 28ல இருந்து 30 வரைக்கும் கொடுத்துச்சு 3 நாள். இப்ப திடீர்னு 3 நாளா அடிக்கிற வெயில பார்த்தா என்னையா அவ்வளவுதானா அப்படின்னா இதாயா கோடமலை, இதுதான் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியோட குணாதிசயம். அந்த மேலடுக்கு சுழற்சி வேற இடத்துக்கு மாறிடும், பச்சோந்தி அது இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிடும். அப்போ எங்க கொடுத்துட்டு இருக்கோம்? திண்டுக்கல் திருச்சியில கொடுத்துட்டு இருக்கோம். தென் மாவட்டத்துல இருக்கிறவன் என்னாச்சு மழையை காணும் அப்படிம்பாங்க. அப்போ என்னன்னா 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா ஒரு மழை பெஞ்சாலே உங்களுக்கு ஈரம் காயாம இருக்கு. இப்போ
பொதுவாக விவசாயிகளுக்கு வந்து என்ன நினைச்சாங்கன்னா நமக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாருமே இப்போ இந்த மழைக்கே விதைக்க ஆரம்பிச்சாங்க.
இது அவங்க பருவமழை நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இன்னும் 15 நாள் இருக்கு பருவமழை துவங்குறதுக்கு.
பருவமழை.
நம்ம சொன்னது செப்டம்பர் 21ன்னா பாத்துக்கங்க, கிட்டத்தட்ட ஒரு மாசமா இருக்கிறது பருவமழை கிடையாது, கோடமழைன்னு வலியுறுத்திட்டே இருக்கும். கோடமழைன்னு வலியுறுத்திட்டே இருக்கும். அது தென்மேற்கு பருவமழையுடைய பிரேக்கிங் mansoon கூட சொல்லலாம். தென்மேற்கு பருவமழை ஒரு பின்னடைவு காலத்துல இருக்கிறதுனால அது பிரேக்கிங் mansoon சொல்லலாம். இதை நமக்கு பிரி மான்சூனா கூட எடுத்துக்கலாம். நமக்கு முந்தைய பருவமழைக்கு முந்தைய காலகட்டத்துல ஒரு முன்பருவ மழை அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா இது வந்து எனிவே கோடை மழை தான், உங்களுக்கு பெஞ்சிரும்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, அதுக்கு ரொம்ப என்னோட அனுபவத்துல நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்குற அனுபவத்துல என்ன சொல்லுவேன்னா, அக்டோபர் 1ஆம் தேதியை போட்டு முன்னும் பின்னும்னு போட்டு வச்சிருவேன்.
ம்.
அப்ப முன்னுனா 28 29 30ல பெய்யுதுல, 28 29 நேத்து வந்து ஒதுக்கிட்டு பிரிச்சு இனிமேலா பெய்யும், 29ஆம் தேதி இன்னைக்கும் ஒதுக்கிட்டு பிரிச்சு இனிமேலா பெய்யும். அப்படிங்கும்போது நம்ம 30ஆம் தேதி பெஞ்சிருச்சுன்னா அவங்க சொல்லுவாங்க, தம்பியோ பிரிச்சு மேஞ்சிருச்சு, விடிய விடிய 11:30க்கு ஆரம்பிச்சு 4 மணிக்கு தான் விட்டுச்சு அப்படிம்பாங்க. இப்ப கிட்டத்தட்ட 30ஆம் தேதிக்குள்ள எல்லாருக்குமே மழை கிடைச்சிருச்சு. அப்ப 27ஆம் தேதி பெஞ்சவன், 28ஆம் தேதி பெஞ்சவன், 30ஆம் தேதி பெஞ்சவன் கணக்கெடுத்தா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே மழை கிடைச்சிடும்.
எல்லாருக்குமே அந்த பயனை போய்
இதுல அக்டோபர் 1, 2 இந்த ரெண்டுலயும் இருக்கு. அக்டோபர் பின்னும் நமக்கு மழைன்னு சொல்லிருக்கோமா, முன்னும் பின்னும்னு அந்த பின்னுல 2 தேதி இருக்கு.
இப்போ நீங்க அக்டோபர் நம்ம இப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க 1ஆம் தேதி, இந்த இன்னைக்கு வந்து மழை இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, இன்னைக்கு ரொம்ப குறைவான இடத்துல மழை இருக்கும். என்ன காரணம்னா, நம்ம சுழற்சி வந்து குமரி கடல்ல ரொம்ப தெற்கு ஓரத்துல இருக்கு. அது வந்து இப்ப வடகிழக்கு பருவமழை இல்லைங்கிறத நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்துவோம். இப்ப வடகிழக்கு பருவமழை இல்லாத போது அந்த நிலப்பரப்புக்குள்ள வடகிழக்கு காத்து உள்ள வராது. எங்க இருந்து வருது? இப்ப தெற்கு காத்து உள்ள வருது. தெற்கு காத்து எங்க வருது? 8 மணிக்கு வந்துச்சுன்னா திருநெல்வேலி பாடுற கூட தொடல, அது கன்னியாகுமரி குடலுக்குள்ளேயே பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப மழை பெய்யாது இன்னைக்கு.
ம்.
ஆனா மேகம் வரும், பிசுறு தட்டும், எங்கேயாவது 10 நிமிஷம் உச்சி மேகங்கள் அந்த வெப்பநிலை தாங்காம பெய்யும். இது வந்து கடலை கூட்டி கடலை காய வச்சுட்டு இருக்கவங்கள பயமுறுத்தும். ஆனா அவங்க பயப்படவே தேவையில்லை. நாளைக்கு 2ஆம் தேதிக்கு இந்த மழை இருக்கும். என்ன காரணம்னா, அதோட நகர்வு இன்னும் மேற்க போகும்.
ம்.
லட்சத்தீவு அரபிக்கடல் மேற்க போகும், குமரி கடல்ல இருந்து. அப்படி போகும்போது கிழக்கு காத்து ஓரளவு உள்ள நுழையும். கிழக்கு காத்துனா தென்கிழக்கு காத்தா கூட நுழையலாம், இல்ல வடமேற்கு காத்து கூட நுழையலாம். அப்படி நுழையும் பொழுது இங்க இருக்கிற வெப்பநிலை மேலெழுந்த லேசான காற்று குளிர்விக்கப்பட்டு இரு காத்து சந்திப்பு ஏதோ ஒரு நிலைமையில உங்களுக்கு இடி மின்னலோட என்ன செஞ்சிடும், வெப்பநிலை உயரும்.
உங்களுடைய வானிலை தகவல்கள் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமாகவே இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். நீங்க நாளைக்கு மழை
அந்த துல்லியமா இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இதை சொல்றோம். மற்றபடி அதிகாரப்பூர்வமா நீங்க வந்து இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை, இப்ப தமிழ்நாடு அரசு கூட TN செயலின்னு நேற்று ஒரு ஆப்பை வடகிழக்கு பருவமழைக்கு அதிகாரிகளோட கூட்டத்தெல்லாம்
உடனே வந்து நம்ம வானிலை தகவல்கள் வந்து நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்ணுவோம்.
கண்டிப்பா நான் ஒரு 14 நாளைக்கு முன்னால ஒவ்வொரு நிகழ்வையும் சொல்றேன், 15 நாளைக்கு முன்னாலேயே சொல்றேன்.
அதுக்கும் ம்.
அட்லீஸ்ட் 10 நாளைக்கு முன்னால நம்ம சொல்றது மூலமா அவங்க என்ன செய்யலாம், களை மருந்து எடுக்கிறது, உரம் வைக்கிறது, கல்யாண ஆட்கள் குறிச்சதெல்லாம் நம்ம பல நேரம் நம்ம சொன்னது நடந்திருக்கு.
ஆ.
அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா கொண்டு போவோம்.
ம்.
நன்றி.